ஆன்மீக மெய்யன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, பாக்கியவான்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தொடங்கிவிட்டது. இந்நன்னாள் முதல் உங்களது வாழ்க்கையிலும் உங்களது குடும்பத்தார்களின் வாழ்க்கையிலும் ஆரோக்கியமான தேகமும் நிம்மதியான மனமும் அளப்பெரிய பொருளாதாரமும் ஆத்மீக வாழ்வில் முன்னேற்றமும் பெற்றிட எல்லாமல்ல இறைவனும் சர்வலோக தெய்வங்களும் சர்வலோக சித்தர்களும் குருநாதர் போகரப்பாவும் அருள் புரிந்திட வேண்டுகின்றோம். நமசிவாய வாழ்க. போகரப்பாவின் அருளாணைக்கிணங்க சிறிது காலம் யாம் தவ வாழ்க்கையில் பொறுமை காத்து வந்தோம். மீண்டும் உங்களுக்காக குருநாதரின் உத்தரவிற்கிணங்க சித்தர்களின் மெய்ஞான மார்க்க உண்மையினை அறிவித்து உணர்த்திட தொடங்கிவிட்டோம். எமது தொண்டாகிய தானமும் தவமும் தர்மமும் உங்களுக்காக வழங்குகிறோம். இது நாள் வரை எமது கருத்துக்களை பின்பற்றி மீண்டும் யாம் வருவோம் என்று நம்பிக்கையுடன் காத்திருந்த உலகெங்கிலும் வாழும் எமது மெய்யன்பர்களுக்கு ஆத்மார்த்தமான நன்றிகளும் ஆசீர்வாதங்களும்.